அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமாங்க? அதாவது சொர்க்கமும் நரகமும் அல்லாஹு தாலா திரையிட்டு வச்சிருக்கான். ஆமாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹுஜிபத்தின் நாரு பிஷஹவாத் வ ஹுஜிபத்தில் ஜன்னத் பில் மக்காரி. அல்லாஹு தாலா நரகத்தை மனோ இச்சையை கொண்டு பூட்டி வைத்துள்ளான், திரையிட்டு வைத்துள்ளான். அதே மாதிரி சொர்க்கத்தை அல்லாஹ் ஹுஜிபத்தில் ஜன்னத் பில் மக்காரி, அல்லாஹ் வெறுக்கக்கூடிய விஷயங்களை வைத்து அல்லாஹு தாலா திரையிட்டு வைத்திருக்கின்றான். இதுல நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, நீங்கள் உங்களுடைய மனோ இச்சைகளை பின்பற்றி வாழ்ந்தால், அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறுபட்டு நீங்கள் வாழ்ந்தால் உங்களுக்கு நரகம்தான் கிடைக்கும் என்கிறார்கள். அதே மாதிரி அல்லாஹ்வுக்கு தொழுகுவதும் உங்களுக்கு சிரமம்தான், அதே மாதிரி நோன்பு வைப்பதும் சிரமம்தான், அதே மாதிரி ஹஜ்ஜு செய்வதும் சிரமம்தான், சதக்கா கொடுப்பதும் சிரமம்தான். இந்த சிரமத்தை எல்லாம் நீங்கள் சிரமமாக பார்க்காமல் நீங்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி நீங்கள் செய்தால் இதை கொண்டுதான் அல்லாஹ் சொர்க்கத்தை திரையிட்டு வைத்துள்ளான் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அகண்ணியத்திற்குரியவர்களே, நீங்களே முடிவு செஞ்சுக்கங்க, நம் வாழ்க்கையில நம்ம என்னத்தை தான் எடுக்க வேண்டும் என்பதாக.